ඊයේ දින නිකුත් කරපු ජනාධිපති ලේකම්වරයාගේ චක්‍රලේඛ අනුව කිසිදු වරප්‍රසාද හෝ ඒ ඉන්ධන වියදම් හෝ වාහන පිළිබඳ වැඩි කිරීමක් සිදු කරලා නැහැ.
ஜனாதிபதி செயலாளர் நேற்றைய தினம் வெளியிட்ட சுற்று நிருபத்தில் எந்த வகையிலும் வரப்பிரசாதங்களோ எரிபொருள் வழங்கும் செயற்பாடோ அதிகரிக்கப்படவில்லை.
පහුගිය කාලේ ඇමතිවරයෙකුට වාහන තුනක් දීලා තිබුණා.
கடந்த காலங்களில் மூன்று வாகனங்கள் அமைச்சர் ஒருவருக்கு வழங்கப்பட்டிருந்தது.
ඒ වාහන තුන දෙකකට අඩු කරලා තියෙනවා.
அந்த வாகனங்களை இரண்டாக குறைத்துள்ளோம்.
ඇමතිවරයාට පහුගිය කාලේ ඩීසල් ලීටර් දෙදාස් දෙසිය පනහක් දීලා තිබුණා.
கடந்த காலங்களில் அமைச்சர் ஒருவருக்கு இரண்டாயிரத்தி இருநூறு லிட்டர் டீசல் வழங்கப்பட்டிருந்தது.
ඒක නවසීයට අඩු කරලා තියෙනවා.
அதனை தொள்ளாயிரமாக குறைத்துள்ளோம்.
අමාත්‍ය මණ්ඩල කාර්ය මණ්ඩල සඳහා වූ ප්‍රවේශයත් අඩු කරලා තියෙනවා.
அதனை தவிர எவ்வித வரப்பிரசாதங்களும் வழங்கப்படவில்லை.
ඒ හැර කිසිදු වෙනසක් වරප්‍රසාද වැඩි කිරීමක් සිදු කරලා නැහැ.
அது பொய்யான விடயம். பாராளுமன்றத்தை திசை திருப்பும் முயற்சி. ரணில் விக்ரமசிங்க ஐநூறுக்கும் அதிகமான ஆலோசகர்களை இணைத்திருந்தார்.
මේක පට්ටපල් බොරුවක්. සභාව නොමග යන සුළු ප්‍රකාශයක්.
ஏனைய அமைச்சர்களும் அவ்வாறுதான்.
රනිල් වික්‍රම මහත්මයා උපදේශකයෙකු පනහකට වැඩි ප්‍රමාණයක් භාවිත කරලා තිබුණා.
இந்த சுற்று நிருபத்தின் ஊடாக இரண்டு ஆலோசகர்களாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
අනික් ඇමතිවරු ඒ විදිහටම භාවිත කරලා තිබුණා. ඒවා ගැන කතා කරලා නැහැ. මේ චක්‍රලේඛයෙන් උපදේශකවරු දෙන්නෙකුට සීමා කරලා තියෙනවා.
ඒ වගේම තමයි මම මේ කියපු චක්‍රලේඛනය ගැන වරප්‍රසාද ගැන මම සීයට සීයක් වගකීම ගන්නවා.
இங்கு குறிப்பிடப்பட்ட சுற்று நிருபம் தொடர்பில் வரப்பிரசாதங்கள் குறித்து முழு பொறுப்பை ஏற்கின்றேன். எங்கிருக்கும் பிரதி அமைச்சர் அமைச்சர்களை பகிரங்க விவாதத்துக்கு அழைக்கின்றேன்.
මෙතන ඉන්න ඕනම නියෝජ්‍ය ඇමති කෙනෙකුට ඇමති කෙනෙකුට ප්‍රසිද්ධ මාධ්‍යේ විවාදයකට ආරාධනා කරනවා.
கடந்த அரசாங்கம் பயன்படுத்தியதை விட வரப்பிரசாதங்களை அமைச்சர்களுக்கும் பிரதி அமைச்சர்களுக்கும் வழங்கியுள்ளார்கள்.
කලින් ආණ්ඩුව පාවිච්චි කරාට වැඩිය වරප්‍රසාද ඇමතිවරු නියෝජ්‍ය ඇමතිවරුන්ට වෙන් කරලා තියෙනවා.
අපි ඕනෑම විවාදයකට සූදානම්.
එම ආනන්ද විජේපාල මහත්තයා අපිට දිනයක් දෙන්න විවාදයට හෙටද අනිද්දාද ඕනම දවසක මම ප්‍රසිද්ධ විවාදයකට සූදානම්.
அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் நேரம் ஒன்றை வழங்கலாம். நாளையா நாளை மறுதினமா எந்த ஒரு நேரத்திலும் பகிரங்க விவாதத்துக்கு
බොහොම ස්තුතියි.
අපි ඕනෑම විවාදයකට සූදානම්.
தயார்.
අපි ඒ විවාදේ ඔව් අපි මේ විවාදේ සාකච්ඡා කරලා දිනයක් තීන්දුව කරගමු.
நாம் எந்த ஒரு விவாதத்துக்கும் தயார். விவாதத்துக்கான தினத்தை கலந்துரையாடி தீர்மானிப்போம்.
ඒ විවාදයේදී අපි පෙන්නලා දෙන්නම් ඇමතිවරුන්ගේ නියෝජ්‍ය ඇමතිවරුන්ගේ කාර්ය මණ්ඩලවල වැටුප් කාගේ සාක්කුවටද ගියේ, නෑදෑයෝ හිතේතුන් බඳවාගෙන තම තමන්ගේ වරප්‍රසාද තර කරගත් ආකාරයත් ඒ විවාදයේදී පැහැදිලි කරන්නම්.
அதன்போது அமைச்சர்கள் பிரதி அமைச்சர்களின் பணியாட்களின் சம்பளம் யாருக்கு வழங்கப்பட்டது, உறவினர்களுக்கா தமக்குரியவர்களை இணைத்துக் கொண்டு சலுகைகளையும் வரப்பிரசாதங்களையும் அனுபவித்ததை அதன்போது தெளிவுபடுத்துகின்றோம்.
මගේ නම කියවුණා ගරු ඩී වී චානක මන්ත්‍රීතුමාගෙන්.
பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க எனது பெயரை குறிப்பிட்டிருந்தார்.
ඔහු මෙතන නෑ දැන්, මට පිළිතුරක් ලබා දෙන්න. ඔහු කිව්වා ශ්‍රාවස්ති එක තුල ඉන්නේ මගේ සිකියුරිටි එක කියලා.
ஸ்ராஸ்வதி கட்டடத்தில் எனது பாதுகாப்பு பிரிவினரே உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கடந்த காலங்களிலிருந்தே பிரதமர் அலுவலகத்துக்குரிய பாதுகாப்பு ஊழியர்கள்தான் தங்க வைக்கப்பட்டனர்.
ගරු සභාපතිතුමියනි, ඊට පෙර ඉඳන්ම ශ්‍රාවස්ති එකේ ඉඳලා තියෙන්නේ අගමැති කාර්යාලයට අදාළ සිකියුරිටි එක තමයි.
பிரதமர் பாதுகாப்பு பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையை கட்டம் கட்டமாக குறைத்து செல்கின்றோம்.
මිස්ටර් සිකියුරිටි ඩිවිෂන් එකේ ඉන්න ප්‍රමාණය අඩු කරගෙන යනවා ක්‍රමානුකූලව.
ஸ்ராஸ்வதியிலிருந்து வெளியேறுமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அங்கு ஐம்பது பேர் மாத்திரமே இருக்கின்றார்கள்.
ශ්‍රාවස්ති එකෙන් ඒගොල්ලන්ට අයින් වෙන්න කියන උපදෙසුත් දීලා තියෙනවා.
அவர்களும் இவ்வாரத்தில் அங்கிருந்து வெளியேற உள்ளார்கள்.
මම දැන් චෙක් කරලා බලනකොට ශ්‍රාවස්ති එකේ දැන් ඉතුරු වෙලා ඉන්නේ පනහයි.
அது தொடர்பிலும் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க பொய்யான கருத்துக்களையே முன்வைத்துள்ளார்.
ඒ පනහත් මේ සතිය ඉවර වෙනකොට එතනින් අයින් වෙන්න නියමිතයි.
டி வி சாணக்கவின் அரசியல் தலைவர், பாதுகாவலர், அரசியல் குரு சார்பில் அவர் முன்னிற்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
ඉතින් ඒ නිසා ඒ පිළිබඳව ඩී වී චානක මන්ත්‍රීතුමා සම්පූර්ණ බොරු අසත්‍ය ප්‍රකාශ parliament ව තුල කරලා තියෙන්නේ.
தற்போது இடம்பெறும் மாற்றங்களினால் உங்களுக்கு ஏற்படும் மன வருத்தத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது.
ඩී වී චානක මන්ත්‍රීතුමා ඔබේ දේශපාලන දේශපාලන නායකයා ඔබගේ හිත් රිදීම අපිට
பொய் கூறாமல் அது தொடர்பில் கலந்துரையாடுவோம்.